திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வரக்கூடிய 2025 4 கிரகங்கள் பெயர்ச்சியாக போகிறாங்க. சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் 4 பேரும் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த 2025வது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம். ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் 4 பேருமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம், நகை, சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது. கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர், இறை பக்தி, ஞானம், முக்தி, பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். ராகு அப்படின்னா செல்வம், செழிப்பு, வளர்ச்சி. அதாவது கேது அருள், ராகு பொருள், லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துடும். சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மளை நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான். இப்ப இவங்க 4 பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க, யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு மூலமாகவும் நம்ம பார்க்கலாம். கும்பம் 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலிருந்து சனி பகவான் விலக போய் உங்களுக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஜென்மத்தில் இருக்கும் பொழுதுதான் ரொம்ப குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள், அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், தலை குனிவு, திருட்டு பழி, செய்யாத தப்புக்கு உங்களை கிரியேட் பண்றது, அல்லது நீங்களே உங்களையே அறியாம தப்பே நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் கூட அந்த தப்பை செய்ய வைக்கிறது, இதெல்லாமே ஜென்மத்துல சனி இருந்தால் பண்ணியிருப்பார். சரி, நாம தான் இதை செஞ்சோமா, நமக்கு இப்படி ஆயிடுச்சு, நம்ம செய்யாததுக்கு இவ்வளோ பெரிய பழியா, இது ஒரு சின்ன விஷயம் தானே, சிறுசா இருந்தா கூட பெருசு பண்ணியிருக்கப்ப. அப்போ இந்த 2.5 வருட காலங்கள் உங்களுக்கு கண்ணீர் அப்படிங்கிறது விடாத நாட்கள் இல்லை கும்ப ராசி நேயர்கள் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இதுல பத்தாததுக்கு தொழில் தடைகள், பணத்தடைகள், குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுத்துருப்பார். அடுத்தது பாருங்க, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2க்கு போயிடுவார். 2க்கு போனா கொஞ்சம் நல்லதுதான் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு 5 வருஷமா நிறைய இழந்திருப்பீங்க, நிறைய பட்டிருப்பீங்க. தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் வச்சு அடுத்த 2.5 வருட காலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பண வளர்ச்சி, பொருள் வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்து குரு பகவான். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா மேக்சிமம் குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எப்பொழுதுமே ஒரு நல்லதைத்தான் கும்பராசிக்கு கொடுப்பார். ஏன்னா 2 11ஆம் அதிபதி, பொருள் வரவு, பண வரவு, லாபங்கள் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப 4ஆம் வீட்டில் இருந்து அடுத்தது 5ஆம் வீட்டுக்கு போக போகிறார். 5ஆம் வீட்டுக்கு குரு போயிட்டா உங்க ராசியை பார்ப்பார். அப்போ பட்ட கஷ்டத்திற்கு ஒரு மருந்து, பெயர், புகழ், மதிப்பு, குழந்தைகள், குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வீட்டில் ஒரு மழலை செல்வங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள், திருமண யோகங்கள். அதே போல 5இல் குரு இருந்தால் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம குரு உங்களுக்கு இங்கிருந்து இங்க போயிட்டு நேராக 11ஆம் இடம் சொல்ற லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது லாபங்கள் அதிகமாகிறது. எதிர்பார்த்த விஷயங்களை விட மிக பிரம்மாண்டமான யோகத்தையும் இந்த குருவால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்தது ராகு கேதுக்கள். இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் கேதுவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இருவருமே ஒரு நிழல் கிரகங்களாக செயல்படுவார்கள். ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை தன் வீடாக எடுத்துக்கொள்வார். அதே போலதான் கேது. அப்போ ராகு உங்களுக்கு இயற்கையாகவே 2ஆம் இடத்துல இருந்த ராகு அடுத்தது உங்களுடைய ராசிக்குள்ள என்ட்ரி ஆக போகிறார். எப்பவுமே ராசிக்குள்ள ராகு வந்தா குழப்பங்களை கொடுத்தாலும் ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு தான் போவார். அப்போ ராகு இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் 2ஆம் வீட்டுக்கு போயிடுவார். அப்ப இவங்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்தவர் 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போகும் பொழுது கும்பராசிக்கு பண வரவு நிச்சயமாக உண்டு. அவரை ஆளக்கூடிய ராகுவை ஆளக்கூடிய சனி பகவான் தனராசிக்கு போனால் தனம், பொருள், பொருளாதாரங்கள், வண்டி வாகன யோகம் இதெல்லாமே கொடுக்காம அவர் போக மாட்டார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல பாருங்க, அடுத்தது உங்க ஜாதகத்துல சனி நல்லா இருந்துட்டா நான் சொல்வதை விட மிக பிரம்மாண்ட யோகம் உண்டு இந்த கும்பராசிக்கு. அடுத்தது கேது. கேது இங்க இருக்கிற கேது இங்க வந்துடுவார். அப்ப கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சூரியன். இந்த சூரியனும் உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் இந்த சூரியனால அதாவது கேதுவால 7ஆம் இடத்தில் கேது வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஒரு சில சில மனக்குழப்பங்கள், பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். 7ல கேது இருந்தா தோஷம்தான். அப்போ இந்த தோஷத்தை உங்க ஜாதகத்துல பலிக்காம இருக்கணும், அது நடக்காம இருக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்துட்டால் நிச்சயமாக இதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப குறைவு. 7இல் கேது இருந்தால் திருமண தடைகளை கொடுக்கும், நண்பர்களுக்குள்ள பிரச்சனைகளை கொடுப்பார், அதே போல பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் நல்லா இருந்துட்டா இதெல்லாமே வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. இதோட கூட தசாபுத்தி, இந்த தசாபுத்தியும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப திருமணம் கண்டிப்பா நடக்கும். சில தடைகள் வந்தாலும் அதற்குண்டான ஒரு நல்ல தடையை விலகிட்டு ஒரு நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு, நல்ல திருமண வரன்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. சுப நிகழ்ச்சிகளும் 7ஆம் இடத்தை சொல்றதுனாலையும் அடுத்தது குரு இங்க வந்தோடனே சிம்ம ராசிக்கு குரு தொடர்பு ஏற்படுத்தி விடுவார். அப்ப கேதுனுடைய தாக்கம் குருவால் கொஞ்சம் பாதிப்பை கம்மியாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை.
நன்றி, வாழ்த்துக்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் 100க்கு ஒரு 40லிருந்து 50% யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இருந்தாலும் பணம் சார்ந்த விஷயத்திலும், பேச்சு சார்ந்த விஷயத்திலும், குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.